இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது சம்மர் சீசனில் சாமந்தி கிளை பதியம் எப்படி வைக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி பாருங்கள், புது சாமந்தி செடி தான் இது. இப்போ நம்ம வெயிலுக்கு வந்து சாமந்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் பண்ணி நட்டால் கூட வேர் வர்றதுக்கு, கிளை காயாமல் சாமந்தி கிளை வந்து நல்லா வேர் பிடிச்சி வளர்கிறதுக்கு சம்மர் சீசனில் இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு பிளான்ட் இருக்கும் பாருங்கள், ஏதாவது ஒரு பிளான்ட்டு நீங்கள் லில்லி செடி வச்சுருந்தா கூட பரவாயில்ல, அது அந்த செடியில் கூட நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி வைக்கலாம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அது போல் இன்னொரு செடி கூட இன்னொரு கிளை வந்து நட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வேர் பிடிக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வளருது, நிறைய பிரான்ச்சஸ் கூட எழும்பி வரும். நீங்கள் கொஞ்சம் பிரான்ச்சஸ் வரும்போது நீங்கள் திருப்பி வேர் பிடிச்ச உடனே நீங்கள் எடுத்து வச்சு வேறு பாட்டில் மாற்றி வச்சிடணும். இல்லைன்னா பெரிய செடி ஆயிடுது, அதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்பட்டு அதை மாற்றணும். அதுக்காக நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் லில்லி செடியிலலாம் வந்து, அதாவது ரெயின் லில்லி அந்த செடியிலலாம் சாமந்தி கிளை வச்சு காமிச்சிருக்கேன், நல்லா வளர்ந்தது. அதுக்கப்புறம் நான் தொட்டி மாற்றினேன். அது போல் வந்து நான் வந்து இந்த மல்லி செடியில் வைக்கலான்னு இருக்கேன். இப்போ பாருங்க, மல்லியில் கூட மொட்டு இருக்குது. காலையில் தண்ணி ஊற்றுனேன், இப்போ சாயங்காலம் இன்னும் ஊற்றலை, மண்ணுக்குள்ளே தான் ஊற்றிருக்கேன். நல்லா மேலுக்கு வந்து எப்போவுமே வெயிலுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். நான் இப்போ தான் ஊற்றினேன், ஏன்னா வீடியோக்காக மண் காஞ்சிருந்தது, அதுக்காக சொல்கிறேன் நான். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கிளை கட் பண்ணிவிட்டு வைக்கணும். இந்த மல்லி செடியில் வைக்க போகிறேன். இந்த கிளை நல்லாயிருக்கு, இந்த கிளை வைக்கலாம். தொட்டி மாற்றுறதுக்கு முன்னாடி சாமந்தி செடி நீங்கள் கட்டிங்ஸ் பண்ணி நட்டுடணும் எப்போவுமே. ஏன்னா இந்த சாமந்தி செடி சில டைமில் வர மாட்டேங்குது, அதுக்காக நான் சொல்கிறேன். நல்லா வரணும், நம்மக்கிட்ட நிறைய கிளையோட வளரணும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இப்போ இது போல் வைக்கிறதுனால என்னென்னா, இப்போ நம்ம டெய்லி தண்ணி ஊற்றுவோம் இந்த பிளான்ட்டுக்கு. மல்லி செடிக்கு வந்து நம்ம அதிகமாக ஊற்ற மாட்டோம், லைட்டாக தான் ஊற்றுவோம். நான் காலையில் ஊற்றிட்டு மல்லி செடிக்கு சாயங்காலம் வந்து வெயில் இருந்தாலும் சரி மேல் மண்ணை மட்டும்தான் நனைச்சி விடுவேன். டெய்லி 2 வேளைலாம் ஊற்ற மாட்டேன் நான். அதனால நான் வந்து மல்லி செடியில் வைக்கலான்னு சொல்லிட்டு இது போல் நீங்கள் வைக்கும்போது சம்மர் சீசனாக இருந்தால் கூட சூப்பராக வேர் பிடிச்சி சாமந்தி செடி நல்லா வளரும். நீங்கள் இதுலேயே கூட பெரிய செடி ஆகட்டும் அப்படின்னா கூட நீங்கள் விட்டுடலாம். நிறைய பிரான்ச்சஸ் வரும்போது செடி எடுத்துக்கலாம். அதாவது எப்படி நம்ம மல்லி செடி கூட கொஞ்சம் கட்டிங்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம், அதுக்கு சொல்கிறேன் நான். எப்படி வேணுமோ நீங்கள் அது போல் செஞ்சுக்கலாம். மல்லி செடியில் அப்பப்போ நீங்கள் பார்த்துக்கணும், ரொம்ப வேர் மேலுக்கு தெரிஞ்சதுன்னா மண் அப்பப்போ இது போல் கவர் பண்ணணும். எந்த செடி வச்சாலும் அப்பப்போ பார்க்கணும். ஏன்னா நம்ம புதுசாக நட்டு இருந்தோம் அந்த மாதிரி டைமில் இது வந்து பதியம் செடி தான் நட்டு வச்சுருக்குறோம், பாட் மாற்றி நான் சொல்கிறது. அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அப்பப்போ மண்ணை அணைச்சி விடணும். இப்போ இது போல் சாமந்தி செடி வச்சுட்டு லைட்டாக வந்து தண்ணி தெளித்து விடணும்.
இது போல் வைக்கும்போது சூப்பராக சீக்கிரமாக வேர் பிடிச்சி நல்லா வளருது. நீங்கள் தொட்டி எல்லாம் தேட தேவையில்ல, தனி தனி தொட்டி நிறைய இருக்கும், ஏற்கனவே வச்சுருப்பீங்க. அப்படிலாம் இல்லாமல் ரெண்டு தொட்டியில் கட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இன்னொரு கிளைங்க ஒரு ரெண்டு கிளை வந்து இந்த மாதிரி மல்லி செடியில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தொட்டி அதிகமாக தேவைப்படாது. அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றிக்கலாம். பாட்டுக்கு மாற்றும் போது மெதுவாக மாற்றணும். லைட் கலர் செம்பருத்தி பூ பாருங்கள், சூப்பராக கலராக கரெக்டான கலர் இதுதான். மண் வந்து நல்லா பொறு பொறுன்னு மண்ணில் வந்து நட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், ஏன்னா உச்சி வெயிலில் தான் இருக்குது. சில செடி உச்சி வெயிலில் வராதுன்றோம் நம்ம, அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நிறைய பிரான்ச்சஸ் எழும்பியிருக்கு. நல்ல உச்சி வெயிலில் தான் இருக்குது. போன இயருக்கு கூட நம்ம வந்து நல்ல உச்சி வெயிலில் தான் நான் சில செடி வச்சுருந்தேன். அதே போல் இப்போ இந்த செடியும் இந்த சாமந்தி செடி கூட நான் உச்சி வெயிலில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு தெரியும் என்னென்ன செடிங்க வெயில் தாங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சு பார்க்கணும், அப்போ தான் தெரியும். நீங்கள் சப்போஸ் எந்தெந்த செடி எந்த வகை செடி வெயில் தாங்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா பதியம் எடுத்துட்டு அந்த செடி கொண்டு போய் நீங்கள் வைக்கணும் உச்சி வெயிலில். ஆனால் இது புது செடி தான், சின்ன செடியாக இருந்தது. இது பாருங்கள், இந்த இலையெல்லாம் பழசு தெரிஞ்சிடும், சின்ன செடி தான்ட்டு. இப்போ இதெல்லாம் வந்து புதுசாக நிறைய எழும்பிருக்கு பாருங்க. லைட்டாக நம்ம பிஞ்சு பண்ணி விடணும், நிறைய இன்னும் பிரான்ச்சஸ் எழும்பி வரணும்னா, அதாவது கிள்ளி விடணும். நுனி கிள்ளிட்டா மேல் பாகத்தில் நிறைய பிரான்ச்சஸ் எழும்பி வரும். அது போல் தான் சாமந்தி செடி நிறைய பிரான்ச்சஸ் வர்றதுக்கு செய்யணும். இப்போ வெயில் காலத்தில் இது போல் சாமந்தி கிளை கட் பண்ணிவிட்டு ஒரு செடியில் இந்த சாமந்தி கிளை நீங்கள் நட்டிங்கன்னா வேர் பிடிக்கிறதுக்கு சூப்பராக பதியமாகும், நல்லாவே வளரும். எதுக்காக சொல்கிறேன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ரொம்ப இந்த மெத்தடில். சாமந்தி கிளை வரவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாமந்தி கிளை வேர் பிடிச்சி நல்லா வளரும். இது போல் வச்சு பாருங்கள். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.